அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சஹாபி வந்து ரசுல்லா கிட்ட சொல்லுவாங்க, யா ரசுல்லா இன்னீ லா உஹிப்புக, அல்லாஹ்வின் தூதரே நான் உங்களை அதிகமாக நேசிக்கிறேன், நிஜமாக நான் உங்கள் மீது அதிகமான பாசம் வச்சுருக்கேன், எனக்கு உங்கள் மீது அதிகமான லவ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி சொல்லுவார். அப்போ ரசுல்லா சொல்லுவாங்க, சிந்திச்சு தான் சொல்கிறியா, நீ யோசிச்சு தான் சொல்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த சஹாபி சொல்லுவார், ஆமாம் யா ரசுல்லா நான் சிந்திச்சு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரசுல்லா சொல்லுவாங்க, அப்போது நீ வறுமைக்கு தயாராகிக்கோ, நீ என்னை நேசிச்சின்னா உனக்கு வறுமை வரும் அப்படின்னு ரசுல்லா சொல்கிறாங்க. பள்ளமான இடத்த நோக்கி எப்படி நதி ஓடி வருமோ அது போல் வறுமை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரசுல்லா அந்த சஹாபிடத்தில் சொல்கிறாங்க. அப்போ அந்த சஹாபி, யார் ரசுல்லா நான் உங்களை நேசிச்சேன்னா எனக்கு வறுமை வருமா, அப்போ நான் வறுமைக்கு தயாராகிக்கணுமான்னு கூட ஒரு கொஷின் கேட்காம அந்த சஹாபி சொல்லுவார், அப்பயும் சொல்லுவார், அப்பயும் யார் ரசுல்லா நான் உங்களை நேசிக்கிறேன் ரசுல்லா அப்படின்னு சொல்லுவார். இந்த ஹதீஸில் நமக்கு கஷ்டம் இருக்குது, நம்ம வறுமையில் இருக்கோம், அல்லாஹுடைய தூதரை நம்ம நேசிக்கிறோம் அப்படின்னா நம்ம இடத்துல வறுமை வரலாம். அது மட்டும் இல்லாமல் ரசுல்லா கூட சொல்கிறாங்க, சொர்க்கத்தில் அதிகமாக நான் பார்த்தது ஏழைகளை தான் ரசுல்லா சொல்கிறாங்க. அப்போ நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம இடத்துல வறுமை இருக்குது அப்படின்னா நம்ம பொறுமை காக்கணும். ஏன்னா சொர்க்கத்தில் அல்லாஹ்வின் தூதர் அதிகமான ஏழைகளை பார்த்துருக்காங்க. ஒருத்தவங்களை நம்ம நேசிக்கிறோன்னா நம்ம என்ன செய்வோம், அவங்களுக்கு பிடிச்சதை செய்வோம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்வோம், அவங்களுக்கு பிடிக்காத விஷயம் அவங்க சொல்லாத விஷயம் நம்ம செய்ய மாட்டோம். அதே மாதிரி அல்லாஹுடைய தூதரை நம்ம நேசிக்கிறோம்னு சொன்னால் இது மாதிரி பிடிச்சது ரசுல்லா என்ன சொன்னாங்களோ அதை செய்யணும், ரசுல்லா சொல்லாத விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது. அப்படி செஞ்சும் நம்முடைய வாழ்க்கை வறுமையை நோக்கி போகுது அப்படின்னா நாம் நினைவில் வைப்போம், சொர்க்கத்தில் அதிகமான ஏழைகளை தான் ரசுல்லா பார்த்தாங்க. அதே மாதிரி நம்ம சிலருக்கு ஒரு சிந்தனை வரலாம், நம்ம ஆஹா ஓஹோன்னு ரிச்சாக இல்லைனாலும் நம்ம கடனில்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம், அடுத்தவங்களுக்கு சதக்கா செய்யக்கூடிய மு முறையில் அல்லாஹ் நம்மளை வச்சுருக்கான், நம்முடைய ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் நமக்கு பொருளாதாரம் கொடுத்துருக்கான். அப்போ நம்முடைய நிலைமை என்ன அப்படின்றது நம்மில் சிலருக்கு சிந்தனை வரலாம். அப்பையும் நாம் நினைவுல வைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா, லா தக்னத்து மிர் ரஹ்மத்துல்லா, அல்லாஹுடைய அருட்கொடையில் நம்பிக்கை இழக்கக்கூடாது. அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்போ அல்லாஹுடைய அருட்கொடைனா பாவங்கள் மன்னிக்கப்படுறதோ, அப்போ நமக்கு ரிஸ்க் அதிகமான பொருளாதாரம் தர்றதோ அல்ல. அல்லாஹுடைய அருட்கொடைனா எல்லா விஷயமும் பொருந்தும். அல்லாஹுடைய கருணையும் நமக்கான அருட்கொடை. அல்லாஹ் நம் மீது கருணை காட்டி நமக்கு ரிசுக்கும் அளிக்கலாம். அதிகமான ரிசுக்கு கொடுத்து அதில் நம்ம ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு, சதக்கா அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ரிசுக்கும் கொடுக்கலாம். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரை நேசித்து இருக்கக்கூடிய நிலையில் நாம் அவங்களுடைய சொல்ல பின்பற்றி நடக்கக்கூடிய நிலையிலையும் அல்லாஹ் அதை கொடுக்கலாம். ஏன் சுலைமான் நபி எடுத்துக்கோங்க, அல்லாஹ் சுலைமான் நபியை நேசிச்சான் தானே. சுலைமான் நபிக்கு கொடுத்த அளவுக்கு பொருளாதாரம் அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கல. அவ்வளோ செல்வந்தராக சுலைமான் நபி வாழ்ந்தாங்க.
அவ்வளோ செல்வந்தராக வாழ்ந்தும் அல்லாஹ் அவங்கள நேசித்தான். அந்த மாதிரியான நேசம் நமக்கு கிடைக்கணுன்றதையும் அல்லாஹ்விடத்தில் கையேந்துவோம். அல்லாஹுடைய அருட்கொடையில் நம்பிக்கை இழக்காமல் இருப்போம், வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.